யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்தியாவை ஆள்வது யாருன்னு கேட்டா இந்தியாவை ஆள்வது சட்டம்னு சொல்ல எழுதணும். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பு சட்டம். பிரதமர் அல்ல, குடியரசுத் தலைவர் அல்ல, உச்ச நீதிமன்றின் தலைமை நீதிபதி அல்ல, யாராக இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர். உட்பட்டவர். சட்டத்தில் என்ன சொல்லி இருக்கோ அதை தான் செய்ய முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு வேந்தர் இருக்கிறார். அவர் இன்னும் மன்னர் காலத்திலிருந்து மீண்டு வரவே வரல. இன்னும் மன்னர் காலத்து வேந்தர் என்று நினைச்சிட்டு இருக்கிறார். சினிமா படத்தில் நான் ஆணையிட்டால் ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த சினிமா காட்சியிலிருந்து இன்னும் மீண்டு வராத ஒரு ஆளுநரா இருக்கிறார். தமிழ்நாட்டில் இந்தியாலையும் நான் பிஏன்னு சொல்றது வேலைக்காக அல்ல. நிறைய பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பிகாம்ன்றதோ பிஏன்றதோ வேலை நினைச்சிட்டு இருக்காங்க. பட்டம்ன்றது எனக்கான கண்ணியம். எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல, என் தாத்தா பாட்டி தாத்தாவோட அப்பா படிக்கல, கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கி இருக்கிறேன். முதல் தலைமுறை, வீடு இல்லாத தலைமுறை, சேமிப்பில்லாத தலைமுறை, சமூகத்தில் அந்தஸ்து இல்லாத தலைமுறை, முதல் தலைமுறைக்கு கிடைத்த அங்கீகாரம் தான் பட்டம். அந்த பட்டம் என்ன செய்யும்? அங்கீகாரமற்று இருக்கக்கூடிய, கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை தட்டி எழுப்பி வீறு கொண்டு சமத்துவ போராட்டத்திற்கான யுத்தத்தை நடத்தும். அதுதான் பட்டம். அந்த பெற்றோர் என்ன கேட்கிறாரு? நீட்டு எதிர்த்த மசோதா எப்பயா வந்து ஒப்புதல் கொடுப்பீங்கன்னு கேட்கிறார். ஒரு ஆளுநர், ஒரு வேந்தர் என்ன சொல்லணும்? சட்டத்தின்படி ஒப்புதல் கொடுப்பாங்க அல்லது கொடுக்காம போவாங்க. என்கிட்ட அந்த மசோதா இல்ல, அவ்வளவுதானே சொல்ல முடியும். மசோதா குடியரசுத் தலைவருக்கு போயிருச்சு இல்ல. ஆனா ஆளுநர் என்ன சொல்றாரு? நான் கையெழுத்து போடக்கூடிய நிலையில் இருந்தால் நான் போட மாட்டேன். ஆளுநர் அவர்களே, அவ்வாறு சொல்ற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க? அரசமைப்பு சட்டம் அப்படி சொல்லி இருக்குதா? சட்டத்தின்படி விதியின் படிதான் ஒரு ஆளுநர் நடக்க முடியும். அது என்ன நான் இருந்தா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுவீங்க?
50 ஆண்டுகள் கழித்துத்தான் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்தார்கள். அவருடைய வீரியமிக்க பொது வாழ்க்கை அவர் 55வது வயதை கடந்த பிறகுதான் வந்தது. முதிர்ந்த வயதில்தான் போலீஸ்காரர்கள் அவர் மீது வந்து தேச துரோக வழக்கை எல்லாம் பதிவு செய்தார்கள். எனவே இந்திய விடுதலை போராட்டத்திற்கான தயாரிப்பு மாநாடாக நான் இந்த 20வது தமிழ்நாடு அரசு கல்லூரி ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர்களுடைய மாநாட்டை நான் பார்க்கிறேன்.
இது வந்தார்கள், பரிசு வாங்கினார்கள், பாராட்டு பெற்றார்கள் என்று செல்லக்கூடிய மாநாடாக எனக்கு தெரியவில்லை. இந்த மாநாடு இந்தியாவினுடைய உயர்கல்வியை காக்கின்ற அறைகூவல் கொடுக்கிற மாநாட்டாக நான் பார்க்கிறேன். 80 வயது மட்டும்தான் எங்களுக்கு ஆயிருக்கிறது. தோழர் சங்கரையா 102 வயதை கடந்து வாழ்ந்திருக்கிறார். தோழர் சங்கரையாவை விட 22 வயசு நான் சின்னவன்னு சொல்ற மாநாடு. தோழர் நல்ல கண்ணுவை விட 20 வயது சின்னவன்னு சொல்ற மாநாடு இது. இன்னும் எனக்கு வயசாகல, இன்னும் 20 வருஷம் இருக்கு. சிறைச்சாலையை சந்திக்க தயாராக இருக்கக்கூடிய, குண்டுகளை எதிர்கொள்ள தயாராக இருக்கிற களப்போராளிகள் அனுபவத்தோடு நிற்கிறோம் என்று சொல்ற மாநாடாக இந்த மாநாட்டை நான் பார்க்கிறேன். அதுதான் இந்த கோவை மாநாட்டின் தனிச்சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறோம், இங்க எழுதி வச்சிருக்கிறோமே, உயர்கல்வி சிறந்தோங்கன்னு தலைப்பு கொடுத்திருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்துல மகாராஷ்டிரா அரசு சில நாட்களுக்கு முன்னாடி ஹையர் எஜுகேஷன் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்கு. அந்த ஹையர் எஜுகேஷன் ரெகுலேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையில சொல்லப்பட்டிருக்கிற டைப் 1, டைப் 2, டைப் 3, இந்த டைப் 1, டைப் 2, டைப் 3 நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது. வரலாற்று ஆசிரியர்களுக்கு இருக்கிறீங்க, மேனாள் துணைவேந்தர் இங்கே அமர்ந்திருக்கிறார். நாம என்ன சொல்லி சத்தியப்பிரமாணம் எடுக்கிறோம்? அரசமைப்பு சட்டத்தின்படி நிர்வகிப்போம்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிறோம். யூபிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்தியாவை ஆள்வது யாருன்னு கேட்டா இந்தியாவை ஆள்வது சட்டம்னு சொல்ல எழுதணும். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசமைப்பு சட்டம். பிரதமர் அல்ல, குடியரசுத் தலைவர் அல்ல, உச்ச நீதிமன்றின் தலைமை நீதிபதி அல்ல, யாராக இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர். சட்டத்தில் என்ன சொல்லி இருக்கோ அதை தான் செய்ய முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு வேந்தர் இருக்கிறார். அவர் இன்னும் மன்னர் காலத்திலிருந்து மீண்டு வரவே வரல. இன்னும் மன்னர் காலத்து வேந்தர் என்று நினைச்சிட்டு இருக்கிறார். சினிமா படத்தில் நான் ஆணையிட்டால் ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த சினிமா காட்சியிலிருந்து இன்னும் மீண்டு வராத ஒரு ஆளுநரா இருக்கிறார். அந்த ஆளுநர் என்ன சொல்றாரு? அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 246, அதன் கீழ் இருக்கக்கூடிய அட்டவணை 7, அதன் அட்டவணை 7ல் இருக்கக்கூடிய பட்டியல் 2, பட்டியல் 3. அந்த பட்டியல் 2ல் ஒரு பொருள் இருந்தால் அதில் ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் கொடுக்கணும், இல்ல கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கலன்னு சொல்லணும்.
பட்டியல் 3இல் இருந்தால் ஆளுநருக்கு எந்த உரிமையும் கிடையாது, அது குடியரசுத் தலைவருக்கு போயிடணும். இந்த ஆளுநர் சொல்றாரு, வேந்தரா இருக்கிறவர் சொல்றாரு, அந்த இடத்துலதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. வேற யாரோ பேசினாலும் எனக்கு கவலை கிடையாது. ஏன்னால் வேந்தர் கையால் வேந்தர் கையெழுத்து போட்டு பட்டம் வாங்குறான். பட்டம் வாங்கக்கூடிய மாணவருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நீ வாங்குகின்ற பட்டம் உனக்கு கொடுக்கப்பட்ட உரிமம்னு சொன்னார். எதற்கான உரிமம் என்று கேட்டால், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை துடைத்தெறிவதற்கான உரிமம்னு சொன்னார். சமூகத்தில் இருக்கிற சிக்கல்களை தீர்ப்பதற்கான உரிமம்னு சொன்னார். வேலை வாய்ப்புக்கான படிக்கல்னு சொல்லல. பட்டத்தை அப்படித்தான் தமிழ்நாட்டில் இந்தியாலையும் நான் பிஏன்னு சொல்றது வேலைக்காக அல்ல. நிறைய பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. பிகாம்ன்றதோ பிஏன்றதோ வேலை நினைச்சிட்டு இருக்காங்க. பட்டம்ன்றது எனக்கான கண்ணியம். எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வைக்கல, என் தாத்தா பாட்டி, என் தாத்தாவோட அப்பா படிக்கல, கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கி இருக்கிறேன். முதல் தலைமுறை, வீடு இல்லாத தலைமுறை, சேமிப்பில்லாத தலைமுறை, சமூகத்தில் அந்தஸ்து இல்லாத தலைமுறை, முதல் தலைமுறைக்கு கிடைத்த அங்கீகாரம் தான் பட்டம். அந்த பட்டம் என்ன செய்யும்? அங்கீகாரமற்று இருக்கக்கூடிய, கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களை தட்டி எழுப்பி வீறு கொண்டு சமத்துவ போராட்டத்திற்கான யுத்தத்தை நடத்தும். அதுதான் பட்டம். இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், மேனாள் கல்லூரி பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் உருவாக்கிய அந்த யுத்த கள வீரர்கள் தான் இன்றைக்கு முதலமைச்சர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற அதிகாரிகளா உட்கார்ந்திருக்கிறாங்க. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க உங்க மாணவர் தான் சிந்து முதல் கங்கை வரைன்னு புத்தகம் எழுதினாரே, ஒரிசா முதலமைச்சருடைய ஆலோசகர், தலைமை ஆலோசகரா இருக்கிறாரே, அவர் உங்க ஸ்டூடெண்ட், உங்ககிட்ட படிச்சவரு. உலகம் முழுக்க சமூக மாற்றத்துல, கல்வி மாற்றத்துல பங்களிப்பு செய்யக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமைகளை உருவாக்கி தந்த ஆளுமைகள் தான் இந்த அரங்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறீங்க. சாதாரண நபர்கள் கிடையாது.
எப்படி வர முடிஞ்சது? தட்டி கொடுத்து தானே கொண்டு வந்தீங்க. படிக்க முடியலன்னா படிக்க முடியும்டான்னு இழுத்து பிடிச்சிங்களே. ஃபீஸ் கட்ட முடியலன்னா நான் கட்டுறேன்பா ஃபீஸ்ன்னு சொன்னீங்களே. உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப பேசுனாங்களே, இயக்குனரும் இணை இயக்குனரும் பேசுனாங்களே, உன் பிரச்சனை என் பிரச்சனை, நீ கவலைப்படாத வீட்டுக்கு போன்னு சொன்னீங்களே. இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த பேராசிரியர் பெருமக்கள் அந்த பணியை செய்யாமல் வெறும் பிசிக்ஸ் டீச்சரா, வெறும் வேதியியல் ஆசிரியரா, வெறும் வணிகவியல் ஆசிரியரா லெசன் பிளான் பிரகாரம் பாடம் நடத்திட்டு போயிருந்தா இத்துணை ஆளுமைகளை தயார் செய்து கொடுத்திருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். கல்வியின் நோக்கம் கிளர்ச்சி செய்ய வைப்பது. கல்வியின் நோக்கம் சந்தைக்கான கூலியால தயார் செய்வது அல்ல. கல்வி என்னை கண்ணியமிக்கவனாக உணரச் செய்யும். கல்வி நான் யாருக்கும் அடிமை இல்லை என்று எனக்கு உணரச் செய்யும், என்னை விடுவிக்கும். அதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றாரு. ஆனா மகாராஷ்டிரா அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு என்ன சொல்றது தெரியுமா? தேசிய கல்விக் கொள்கை. ஆளுநரை பத்தி நான் சொல்லிட்டு இருந்தேன், சொல்லி முடிச்சிடணும்ல. அந்த ஆளுநர் சொல்றாரு, குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போயிருக்கு. ஒரு பெற்றோர் கேட்கிறாரு, சரியா? அந்த பெற்றோர் என்ன கேட்கிறாரு? நீட்டு எதிர்த்த மசோதா எப்பயா வந்து ஒப்புதல் கொடுப்பீங்கன்னு கேட்கிறாரு. ஒரு ஆளுநர், ஒரு வேந்தர் என்ன சொல்லணும்? சட்டத்தின்படி ஒப்புதல் கொடுப்பாங்க அல்லது கொடுக்காம போவாங்க. என்கிட்ட அந்த மசோதா இல்ல, அவ்வளவுதானே சொல்ல முடியும். மசோதா குடியரசுத் தலைவருக்கு போயிருச்சு இல்ல. ஆனா ஆளுநர் என்ன சொல்றாரு? நான் கையெழுத்து போடக்கூடிய நிலையில் இருந்தால் நான் போட மாட்டேன். ஆளுநர் அவர்களே, அவ்வாறு சொல்ற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க? அரசமைப்பு சட்டம் அப்படி சொல்லி இருக்குதா? சட்டத்தின்படி விதியின் படிதான் ஒரு ஆளுநர் நடக்க முடியும். அது என்ன நான் இருந்தா கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுவீங்க? அப்ப உங்ககிட்ட பட்டம் வாங்குறவன் அவன் நாளைக்கு கொள்கை முடிவு எடுக்கிற இடத்துல வந்தா, அவன் நாளைக்கு அரசை நிர்வகிக்கிற இடத்துக்கு வந்தா, எப்பா எனக்கு பட்டத்தை கொடுத்தவரை சட்டத்துல என்ன எழுதியிருந்தாலும் பரவாயில்ல, நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாருல்ல, அவர் கையில தானே நான் பட்டம் வாங்கினேன், நான் எப்படி சட்டப்படி இருப்பேன்னு சொன்னா என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க. இது என்ன சாதாரண விஷயமா? இதை இன்றைக்கு வந்த பேராசிரியர் கேட்க முடியுமா? ஓய்வு பெற்ற பேராசிரியர் கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. எந்த மாநாடு கேட்க முடியும்? எந்த சங்கம் கேட்க முடியும்? எப்ப அரசமைப்பு சட்டத்தின்படி ஆட்சி செய்யணுமே தவிர அரசமைப்பு சட்டத்தை மீறி நீ பேசுவது தப்புன்னு சொல்லணும்ல.
அப்படியான குரல் தமிழ்நாட்டில் எழும் என்பதற்கான நம்பிக்கை தான் இந்த 20வது மாநாடு. தமிழ்நாட்டில் இருக்க குரல் அப்படியே அமுங்கி போகாது, அமைதியாகி விடாது. நாங்கள் எதிர்த்து நிற்போம், கேட்போம். இன்குலாப் சிந்தாபாத் என்று சாதாரண முழக்கம் அல்ல, சமூக மாற்றத்திற்கான முழக்கம். இந்த முழக்கம் உயர்கல்வியை காக்கும் என்பதுதான் இந்த 20வது மாநாடு. நண்பர்களே, மகாராஷ்டிரால நேஷனல் எஜுகேஷன் பாலிசியோட டைப் 1 என்ன சொல்லுது? 66 பக்கம் ஆவணம். ஆனா நம்ம ஆளுநர் சில நேரத்துல ரொம்ப நேர்மையா பேசுவாருங்க. ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கை 2020 ஆவணத்தை நீங்கெல்லாம் ஒரு முறை கூட படிக்கல, படிக்காமலே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றார். நாங்க படிச்சு அதை பற்றி கட்டுரெல்லாம் எழுதி ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அவருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறோம், விவாதிக்க தயார் கூப்பிடுங்கன்ட்டு. அனுப்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் அவர் கூப்பிடல. 66 பக்க ஆவணத்தை யாரும் படிக்கலன்னு எந்த தைரியத்துல சொல்றாரு தெரியுங்களா? 66 பக்க ஆவணத்துல கல்வியை பற்றி ஒன்றுமே இல்லையே, இவங்க அதை போய் தேசிய கல்விக் கொள்கை 2020 சொல்லிட்டு இருக்கிறாங்களே. கல்வியை பத்தி ஏதாவது இருக்கணும்ல. அந்த 66 பக்கத்துல கல்வியை பத்தி எங்கங்க இருக்கு? கல்வியை பத்தி எங்க இருக்கு? ஒட்டுமொத்த ஆவணமும் எழுத்தறிவு, எண்ணறிவு, வேலை திறன் என்று கல்வியை சுருக்கி விடுகிறது. பிஎஸ்சி பிசிக்ஸ் கூட, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி கூட, பிகாம் கூட லிட்ரஸி தான் பேசுது. அது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். லிட்ரஸின்னு சொன்னா அது தொடக்க வகுப்புக்கு, அது எப்படி பிஎஸ்சி பிசிக்ஸ்க்கு லிட்ரஸின்னு நீங்க கேட்கலாம். கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கம்ப்யூட்டர் லிட்ரஸினா என்ன? கணினியை பற்றி அறிந்திருப்பது. கம்ப்யூட்டர் நாலேஜ்னா என்ன தெரியுமா? சாஃப்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும், மென்பொருள் தெரிஞ்சிருக்கணும், ஹார்ட்வேர் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு பேரு ஹார்ட்வேர் இன்ஜினியர், சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அது கம்ப்யூட்டர் கல்வி, கணினி கல்வி. கணினி எழுத்தறிவுன்னு சொல்றாங்களே, கணினி லிட்ரஸின்னு சொல்றாங்களே, அப்படின்னா ஒரு கணினியை திறப்பது, மூடுவது, ஒரு மின்னஞ்சல் அனுப்பு, இது மட்டும் தெரிஞ்சிருந்தா அதுக்கு பேரு கம்ப்யூட்டர் லிட்ரஸி. அந்த மாதிரி தான் பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்கிறவன் இனிமேல பிஎஸ்சி பிசிக்ஸ்ல பிசிக்ஸ் லிட்ரஸி இருக்கும், கெமிஸ்ட்ரி லிட்ரஸி இருக்கும், காமர்ஸ் லிட்ரஸி இருக்கும். இந்த பாடங்கள்லாம் இதுல இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருப்பான். ஆழமா படிக்க மாட்டான். அந்த கோர் சப்ஜெக்ட் இருக்கிற வேலைய, அந்த நேரத்தை யாரா திருடுறாங்கன்னு பார்த்தா ஒகேஷனல் ஸ்கில்லிங்க்கு திருடுறாங்க.
நான் படிக்க வந்தது கோர் சப்ஜெக்ட, பிசிக்ஸ படிக்க வந்தேன், ஹிஸ்டரிய படிக்க வந்தேன், லாங்குவேஜ் மொழி படிக்க வந்தேன். என் கோர் சப்ஜெக்ட் கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடி நீ ஒகேஷனல் ஸ்கில்லிங்க்கு ஃபர்ஸ்ட் இயர்ல கொடுக்கறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இயர்ல எனக்கு என்னையா ஒகேஷனல் ஸ்கில்லிங் நீங்க எதிர்பார்க்கறீங்க? யோசித்து பாருங்கள். ஆக கல்வி என்பதை சிதைப்பது, ஒரு கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்பதை நிர்மூலமாக்குவது. இதை செய்யணும்னா என்ன செய்யணும்? கல்வி நிலையங்கள் இருக்கக்கூடாது. அப்ப தேசிய கல்விக் கொள்கை 2020 என்ன சொல்லுது? இனிமேல கேம்பஸ்லெஸ் எஜுகேஷன். முதல் அமர்வுல பேசும்போது தலைமை உரை வரவேற்புரையில ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டா, ஆசிரியர் மாணவர் உறவை பற்றியும் சொன்னாங்க, என்ரோல்மெண்ட், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பத்தி சொன்னாங்க. இன்னும் இவ்வளவு பேரு உயர்கல்விக்கு வராம இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் உயர்கல்விக்கு கொண்டு வரணும்னு சொல்றாங்க. மிஸ்டர் நரேந்திர Modi உங்க எல்லாருக்கும் பதில் வச்சிருக்கிறார். சரியா? உலகத்திலே அவர் ஒருவருக்கு தான் எல்லா பதிலும் தெரியும். காரணம் என்னன்னா, உலகத்தில் ஒரே ஒரு பிரதமர் உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளையும் பார்த்து வந்தவர். எனவே உங்க கவலையை போக்குவதற்கு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, கேம்பஸ்லெஸ் எஜுகேஷன். நீ டிகிரியா ஆன்லைன்ல வாங்கிக்கோ, மூணாம் கிளாஸா கவலையே படாத ஏ சர்டிபிகேட், அஞ்சாம் கிளாஸா கவலையே படாத பி சர்டிபிகேட், எட்டாம் கிளாஸா கவலையே படாத C certificate. A certificate is equal to third standard, மூணாம் class. B certificate is equal to அஞ்சாம் class. C certificate is equal to எட்டாம் கிளாஸ். எட்டுக்கு அப்புறம் என்ன செய்யறது? எட்டுக்குள்ளதான் நான் உனக்கு ஒரு வேலை திறன் கொடுக்க போறேனே. அப்புறம் எங்க இருந்து எட்டுக்கு மேல நீ வர்றது? எட்டுக்கு மேல நீ வந்தா 9ல இருந்து 12 படிக்கிறல்ல, 9லயே சொல்லு உயர்கல்வியில நீ மேக்ஸா சயின்ஸா, 9லயே சொல்லிடணும். இந்த 4 வருஷம் இருக்க ஹையர் செகண்டரி, இந்த 4 வருஷம் ஹையர் செகண்டரி கோர்ஸ் இப்ப ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்குதான். வாரிய தேர்வு இருக்கு பாருங்க, அந்த வாரிய தேர்வுனால பிள்ளைங்க வந்து ரொம்ப தவிச்சு போயிடுறாங்களாம். எனவே தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க? வாரிய தேர்வு இந்த அளவுக்கு குழந்தைக்கு நெருக்கடி கொடுக்க கூடாது, இந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்க கூடாது. எனவே பாடத்தை ரொம்ப எளிமையாக்கிடணும். உடனே நமக்கு தான் 80 வயசு ஆயிருச்சுல்ல, நாம என்ன நினைப்போம்? ஆமா கரெக்டியா, இதுக்கு தான் மிஸ்டர் Modi வேணும்னு சொல்றது. பாரு, அவருக்கு தான் நம்ம பேர பிள்ளைகளோட கஷ்டமே தெரியுது. நம்ம பேர பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுறான் மேக்ஸ்ல, அவனுக்கு போய் இவ்வளவு கஷ்டமான மேக்ஸ கொடுத்து எத்தனை காலமா நானும் சொல்றேன். ஆனா Modi க்கு வந்த புத்தி நம்ம ஆளு அவனுக்காவது வந்ததாயா?
இல்லையா? அப்ப ரொம்ப இலகுவாக்கிடுவார். பாடத்துல வந்து ஸ்டெயினே இருக்காது. எப்ப வேணாலும் எக்ஸாம் எழுதிக்கோ, பிரச்சனையே கிடையாது. உனக்கு விருப்பம் இருந்தா எழுது, விருப்பம் இல்லைன்னா விட்டுரு. எக்ஸிட், எல்லா இடத்துலயும் எக்ஸிட். எனக்கு தெரிஞ்சு எக்ஸிட் போர்டை வந்து நான் நாடக அரங்கத்திலையும் சினிமா அரங்கத்திலையும் தான் பார்த்திருக்கிறேன். எந்த கல்லூரியிலையும் எந்த பல்கலைக்கழகத்திலையும் எந்த பள்ளிக்கூடத்திலையும் எக்ஸிட் போர்டை நான் பார்த்தது கிடையாது. இன் கேட்டு தான் இருக்கும், ஒரே கேட்டு தானே. பள்ளிக்கூடத்துக்கு எப்படி நுழையிறதுன்னு சொல்லுவாங்களே தவிர பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைஞ்சா வெளியில வர மாட்டான் அவன். கல்லூரி பல்கலைக்கழகம் அவன் உயர்ந்து போயிட்டே இருப்பான் ஏணி மாதிரி. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனா இப்போ என்ட்ரியா காட்ட மாட்டேன்றான். எல்லா இடத்துலயும் எக்ஸிட் தான். 9ல 6 மாசத்துக்கு ஒரு எக்ஸாம். 9ஆம் கிளாஸ்ல இருந்து 12ஆம் கிளாஸுக்குள்ள 2 செமிஸ்டர் ஒரு ஒரு வருஷத்துலயும். அப்ப 4 வருஷம்னா 8 செமிஸ்டர். எப்ப வேணாலும் எழுதிக்கோ, உனக்கு கஷ்டமே இல்லை. இவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வைக்கிறாரு ஆப்பு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, ப்ரீகேஜில இருந்து 15 வருஷம் +2 வரைக்கும் மன உளைச்சல் இல்லாமல் இலகுவான பாடம், எப்ப வேணாலும் தேர்வு எழுதிக்கலாம், எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 15 வருஷ பள்ளி கல்வி உயர்கல்விக்கான தகுதி இல்லை. முடிஞ்சிருச்சா? அப்ப உயர்கல்விக்கு எதையா தகுதி? உயர்கல்விக்கு CUET, common university entrance test. எப்படி மெடிக்கல் எக்ஸாமுக்கு national eligibility cum entrance test NEET இருக்கோ, அத போல இங்க கியூட் யார் நடத்துவாங்க? நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்தும். வாத்தியார் இல்ல சொல்லணும், இந்த புள்ள இந்த உயர்கல்வியை படிக்கிறதுக்கு தகுதி இருக்கு, இவருக்கு அதுல திறமை இருக்கு, இவருக்கு இதுல நாட்டம் இருக்கு, இதுல அவருக்கு ஆர்வம் இருக்கு. சொல்ல வேண்டியது யாரு? அந்த குழந்தையை தொட்டு தூக்கின அந்த வாத்தியார், அந்த குழந்தையை அரவணைத்த அந்த ஆசிரியர். அந்த ஆண் ஆசிரியராக இருக்கலாம், பெண் ஆசிரியராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். மாணவன் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆனா அவங்களெல்லாம் குழந்தையா பார்த்த டீச்சர் இருக்காங்களே, அந்த டீச்சரால தான் சொல்ல முடியும். ஆனா தேசிய கல்விக் கொள்கை 2020ல அந்த டீச்சருக்கு ரோலே கிடையாது, டீச்சரே கிடையாது. ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் டீச்சர்லெஸ் இன்ஸ்டிடியூட். நான் சேலஞ்ச் பண்றேன், நான் சொல்றது தப்புன்னு யார் வேணாலும் ஆர்கியூ பண்ணுங்க, கையில பேப்பர் வச்சுக்கிட்டு ஆர்கியூ பண்ணுங்க. நான் சொல்றபடி அங்க இல்ல சொல்ல சொல்லுங்க, யார வேணாலும் சொல்ல சொல்லுங்க, எங்க வேணாலும் கூப்பிட சொல்லுங்க. அதோட விளைவு தான் கடந்த 2016ல இருந்து கிராண்ட் குறைஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. பல்கலைக்கழகத்துக்கு உண்டான கிராண்ட் குறைஞ்சிருக்கு, கல்லூரிக்கு உண்டான கிராண்ட் குறைஞ்சிருக்கு, ஆசிரியர்கள் ஊதியம் குறைஞ்சிருக்கு, அப்பாயின்மெண்ட் நடக்கல, அப்பாயின்மெண்ட் எல்லாமே டெம்பரரி அப்பாயின்மெண்ட், உங்களுக்கு எதுவுமே பர்மனன்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது. 25,000 ரூபாயில ஒரு பேராசிரியர் நியமிக்கப்படுறார் உதவி பேராசிரியராக. 25,000 ரூபாயில இருந்து 30,000 ரூபாய் யாருக்கு? பல்கலைக்கழகத்துல.
பல பல்கலைக்கழகத்துல ஒரே ஒரு நிரந்தர பேராசிரியர் மட்டுமே இருக்கிறார், ஊழியர்களே கிடையாது, ஊழியர்களே கிடையாது. இணை பேராசிரியர், துணை பேராசிரியர் கிடையாது. ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வொகேஷனல் இன்ஸ்ட்ரக்டரா இருக்கக்கூடிய teachers, vocational education teachers retire ஆக ரிட்டையர் ஆக அந்த டீச்சர் போஸ்டே காலி ஆகுது, அந்த பாடப்பிரிவே ரத்தாகிறது. இது ஒரு நாள்ல அவங்க செய்யல, நூற்றாண்டு கனவு. நூற்றாண்டு கனவே 2014 வீரியத்தோடு செயல்படுத்தணும்னு நினைச்சாங்க. 2016ல இருந்து தேசிய கல்விக் கொள்கையின் வரைவு விவாதத்தில் இருக்கும் பொழுதே இந்தியா முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா பல வடிவங்களை கொண்டு வந்தாங்க. ஸ்கூல் மர்ஜர் சம்பந்தமா ஃப்ரண்ட் லைன் என்ற பத்திரிக்கை ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ கொண்டு வந்தாங்க. ஏதோ 2020 அறிவிக்கப்பட்ட பிறகுதான் கிடையாது, 2020 வரத்துக்கு முன்னாடியே நித்தி ஆயோக் சொல்லிச்சு. என்றைக்கு பிளானிங் கமிஷன் போய் பிளானிங் கமிஷன் இடத்துல நித்தி ஆயோக் வந்ததோ, நித்தி ஆயோக் வந்ததுல இருந்து சொல்லுது, சப்சிடியை கட் பண்ணு, மானியம் கொடுக்காதே, சேவை துறையில அரசாங்கம் கவனம் செலுத்தாதே, அதற்கு நிதி ஒதுக்காதே. இதை மட்டும் தான் நித்தி ஆயோக் சொல்லுதே தவிர அரசு பள்ளியை நடத்த வேண்டியதில்லை, அரசு கல்லூரியை நடத்த வேண்டியதில்லை, அரசு மருத்துவமனையை நடத்த வேண்டியதில்லை. அப்ப இதெல்லாம் யார் நடத்துவாங்க? தனியார் நடத்துவாங்க. தனியாரை கட்டுப்படுத்தாதே. இதுதான் நித்தி ஆயோக் சொல்லக்கூடியது. அதிக நேரம் நான் எடுத்துக்க மாட்டேன், 5 நிமிடத்துல முடிச்சுக்கிறேன். என்னால் பதட்டத்தை பார்க்க முடிகிறது. வயிறு பேசும்ல. மகாராஷ்டிரால டைப் 1 இன்ஸ்டிடியூட்டை எப்படி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, cluster university, cluster university, cluster யூனிவர்சிட்டியில 5 வருஷம் அனுபவம் வாய்ந்த ரேங்கிங் இருக்கிற, நாக் அக்ரெடிஷன் இருக்கிற, நாக் அக்ரெடிஷன்ல சொல்லப்படுற 3.5க்கு மேல இருக்கிற அப்படி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட், ஒரு இன்ஸ்டிடியூட் என்னவா ஆவார்னா மென்டாரா மாறுவார். அவர் தான் மென்டார். அவர் கீழே எத்தனை பேர் இருப்பாங்க? 5 பேர். இவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்கணும்? மினிமம் 4000, மினிமம் 4000. NEP என்ன சொன்னாங்க? டைப் 3 இருந்தா 2000ல இருந்து 4000, டைப் 3 இருந்தா 5000ல இருந்து 25,000. அப்ப டைப் 1ன்றது என்ன? Multi disciplinary higher research institute, பல துறைகளை கொண்ட உயராய்வு நிறுவனம், அதுதான் டைப் 1. டைப் 3ன்றது என்ன? Degree giving college, college degree இருக்கும். இனிமேல university affiliating university affiliated college இருக்காது.
அதுதான் இப்ப மகாராஷ்டிரால கிளஸ்டர் யூனிவர்சிட்டி. 5 நிறுவனங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கிளஸ்டர் யூனிவர்சிட்டி. 2 காலேஜ் அல்லது 3 காலேஜ் சேர்ந்தா அதுக்கு பேரு கிளஸ்டர் காலேஜ். அதுக்குண்டான ரெகுலேஷன், ஒரு காலேஜ் கேம்பஸ்க்கும் இன்னொரு காலேஜ் கேம்பஸ்க்கும் எவ்வளவு தொலைவில் இருக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து அதுல சொல்லியிருக்கிறாங்க. ஆக என்ன போக போகுது? இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் என்ற கட்டமைப்பும் பல்கலைக்கழகத்தில் ஏற்புடைய கல்லூரி என்ற கட்டமைப்பும் மகாராஷ்டிராவினுடைய அரசின் உத்தரவின் மூலமாக அங்கே சிதைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட அதற்கான வேலை தமிழ்நாட்டிலையும் Tamil Nadu state council for higher education common syllabus எழுதி கிட்டத்தட்ட அந்த வேலையை செய்ய தொடங்கிருச்சு. அது அமைச்சரவை பார்வைக்கெல்லாம் போய் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஏனால் கொள்கை முடிவு இன்னும் பரிசீலனை இருப்பதனால். எனவே உயர்கல்வி மட்டுமல்ல, தொடக்க கல்வியிலிருந்து உயர்கல்வி வரைக்கும் மிகப்பெரிய ஆபத்தை காத்து கொண்டிருக்கிறது. அவங்க குறி ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அவர்களுக்கு இருமொழியா மும்மொழியான்றது பிரச்சனையே இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் சமஸ்கிருத ஒற்றை பண்பாட்டு தேசத்தை கட்டமைக்கணும். அப்ப சமஸ்கிருத ஒற்றை பண்பாட்டு தேசத்தை கட்டமைக்கணும்னா அதற்குண்டான மக்களை உருவாக்கணும். அதற்குண்டான மக்கள் உருவாகணும்னா கல்லூரி இருக்கக்கூடாது, வளாகம் இருக்கக்கூடாது. வளாகம் இல்லாத கல்லூரியா மாத்தணும். அப்பதான் ஸ்டூடெண்ட் கூட முடியாது, அப்பதான் டீச்சர் கூட முடியாது, ஸ்டூடெண்ட் டீச்சர் டிஸ்கஷனே நடக்காது. இதுதான் உங்களுடைய பிளான், மாஸ்டர் பிளான். எனவே தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது கல்வி சம்பந்தப்பட்ட ஆவணம் அல்ல. அதனாலதான் 1968 கல்விக் கொள்கை வந்த போது நீங்க எல்லாம் பணியில் இருந்திருப்பீங்க. நாம அதை விமர்சனம் பண்ணோம், ஆனா நிராகரிக்கலையே. 86 வந்த போது நீங்க பணியில் இருந்திருப்பீங்க, 86 விமர்சனம் செய்தோம், ஆனால் நாம் நிராகரிக்கலையே. 92 கடுமையா விமர்சனம் செய்தோம், கடுமையா போராடினோம், ஆனா நிராகரிக்கலையே. ஆனா 2020 மட்டும்தான் இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகத்திலையும் நிராகரிப்போம்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா 68, 86, 92 கல்வியை பற்றி பேசியது, ஆனால் சந்தையிடம் கொடுத்தது. ஆனால் இவர்கள் ஒட்டுமொத்தமாக கல்வி என்பதையே பேசாமல், கல்வி நிறுவனங்களே இல்லாமல் சந்தையிடம் ஒப்படைக்கிறாங்க. அப்ப சந்தை தான் தீர்மானிக்கும் யாரு பிசிக்ஸ்ல என்ன படிக்கணும்னு, யாரு இயற்பியல என்ன படிக்கணும், வேதியியல்ல படிக்கணும், உயிரியல்ல படிக்கணும், வரலாறுல படிக்கணும், மொழியில படிக்கணும். யார் தீர்மானிப்பார்கள்? சந்தை தீர்மானிக்கும். அப்ப சந்தைக்கான நுகர்வோர், சந்தைக்கான கூலியாள், இது ரெண்டை தவிர வேறு எதுவுமே இருக்காது என்பதனால் தான் தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரிப்போம் என்ற முழக்கம் இந்தியா முழுக்க எழுகிறது. எனவே இந்த போராட்டம் 2024 இன்னும் சில நாட்கள்ல தொடங்க போகுது.
டிசம்பர் மாசம் இன்னும் ஒரு, இன்றைக்கு நாம 16ல இருக்கிறோம். டிசம்பர் 16 இல்லைங்களா? இன்னும் 15 நாள் போச்சுன்னா 2024 ஜனவரி பிறக்க போகுது. 2024 யுத்தகலம் என்பதை மறந்து விடாதீர்கள். கல்வியை காக்கின்ற யுத்தகலம் என்பதை மறந்து விடாதீர்கள். 2024 தை பொங்கலிலே, தமிழருடைய திருநாளிலே, தமிழருடைய புத்தாண்டிலே பொங்கல் இடுகின்ற போது அந்த பொங்கலின் மீது கல்வியை காக்கின்ற பொறுப்பை நாங்கள் ஏற்கிறோம், கல்விக்கான யுத்தத்தை நடப்போம் என்ற சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு அதற்குண்டான வீரியமான போராட்டத்தின் மூலமாகத்தான் நம் பேரனுக்காக பேத்திக்கான கல்வியை உத்தரவாதப்படுத்த முடியும், உயர்கல்வியை காக்க முடியும், அரசு கல்வி நிறுவனங்களை காக்க முடியும். உங்களுடைய மாநாடு 20வது மாநாடு வெல்லட்டும், கோரிக்கைகள் வெல்லட்டும். உங்கள் கோரிக்கை சமூகத்தின் கோரிக்கை, உங்கள் பின்னால் இச்சமூகம் மனித சமூகம் நிற்கும் என்று சொல்லி வர்க்க ஒற்றுமை ஓங்கட்டும், ஆசிரியர் மாணவர் உறவு ஓங்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி.